அதாவது சத்துருக்களையும் வந்து கனம் பண்ண வேண்டும். சத்துருக்களை சத்துருன்னா எதிரி, எதிரியை மதிக்கணும், கனம் பண்ணணும். அதான் போய் இயேசுட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி வந்துக்கிட்டு நீங்க இறை தூதர்ன்றதுக்கு தேவனுடைய மகன்றதுக்கு ஆதாரம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. சத்துருக்களை எப்படி கனம் பண்ணாரு தெரியுமா? என்னடா கேள்வி கேட்குறீங்க தேவடியா மையங்களா, என்னடா இப்படியே இருக்கு, மறுக்க முடியுமா? என்னடா தேவடியா பசங்களா, என்னடா கேள்வி கேட்குறீங்க? இதுதான் சத்துருக்களை கனம் பண்ணக்கூடிய லட்சணம். பார்த்துக்கிட்டீங்களா? சத்துருக்களை கனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு சொல்லியிருக்காரு அப்படின்னு நீங்க சொல்லியிருக்காரு, இதெல்லாம் இருக்கு அப்படின்னு நீங்க என்ன ஆச்சு? உங்களை அப்படிலாம் நாங்கள் திட்ட மாட்டோம், இவர் மடையரு அப்படிலாம் நாங்கள் திட்ட மாட்டோம், அந்த மாதிரிலாம் நாங்கள் உங்களை திட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இயேசுவை இதில் பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லி ஒப்புதல் வாக்குமூலம் குடிக்கின்றார்கள். இதுதான் சத்துருக்களை கனம் பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்க்கணும்.
இயேசு பிறரை தேவடியா மக்களை என்று கூப்பிட்டாங்க. அந்த வசனத்தை அவர்கள் முன்வைக்க வேண்டும்.
அடுத்ததாக அவங்க சொன்னாங்க, என்னடா அந்த அசிங்கமான ஒரு வார்த்தையை சொல்லி இயேசு சொன்னாருன்னு சொல்லி, அந்த வசனம் அப்படித்தான் இருக்காங்கிறத சொல்லணும். அப்படி ஆண்டவர் சொன்னதாக இல்லை நாங்க சொல்றோம்.
அதே போல இயேசுவை பற்றி இவங்க ரொம்ப கொச்சையாக விபச்சார சந்ததியில் பிறந்தவர்கள் என்று அவங்க சொல்லப்பட்டதை நாம் எடுத்து சொன்னோம். நாங்கள் எங்கள் இறைவேதம் இயேசுவை பற்றி சொல்வதை நாங்கள் மதிக்கிறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி எங்கள் இறைவேதம் அவரை ஒரு இறை தூதர் என்று சொல்கிறது, இறைவனுடைய வார்த்தையால் உருவானவர் என்று சொல்கிறது.
சரிம்பா.
அதை நாங்கள் மதிக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆதாரம் கேட்டாங்கல்ல, இயேசு வந்து தேவடியாமனன்னு திட்டினதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா மத்தேயு 12:39, மத்தேயு 16:4. மூல மொழியில மோகாலிஸ், மோகாலிஸ்னா தேவடியா மோனே அப்படின்னு அர்த்தம். சரியா?
மத்தேயு 12:39. அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் அடையாளத்தை தேடுகிறார்கள். என்ன இருக்குதுங்க? வேணும்னு எப்படியாவது பைபிள் மேல அபாண்டமான ஒரு பொய் சொல்லணும். அதனுடைய அர்த்தம் என்ன? அந்த ஜனங்கள் விபச்சாரம் செய்கிறவர்கள். எப்படி விபச்சாரம்? கர்த்தரை விட்டு வேத புஸ்தகத்தை படிக்காததுனால வர்ற காரியம். பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் உண்மையான மெய் தேவனை விட்டு அந்நிய தேவர்களுக்கு பின்னாலே போகிறவர்கள் விபச்சாரம் செய்கிறார்கள் என்று சொல்லி பைபிளில் அநேக இடங்களில் சொல்லப்பட்டிருக்குது. ஒரு முறையாவது இந்த பைபிளை படிச்சா அதை நீங்க படிச்சிருப்பீங்க. விபச்சாரியின் மகனே அப்படி சொல்லி இருந்தா என்ன செய்யலாம்? விபச்சாரியின் மகனேன்னு சொல்றது தேவடியா மகனேன்னு சொல்றது ஒண்ணுதான்னு சொல்லலாம். விபச்சார சந்ததியார் இவர்கள் செய்கிற காரியம் இப்படி என்று அந்த விளக்காங்க கர்த்தர் அந்த சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு போயிட்டு தேவடியா மகனேன்னு சொல்லிட்டாங்க. அப்படி ஒண்ணு அந்த வசனத்துக்கு அர்த்தம் கிடையாது. சரிங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தேவடியா மகனேன்னு திட்டினதுக்கு வந்து சொன்னோம்ல, அது வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்கள் அவதூறு சொல்லிவிட்டீர்கள், பொய் சொல்லிவிட்டீர்கள், தேவடியா மகனேன்னு திட்டல, தேவடியா மயங்கலான்னு தான் திட்டிருக்கு அப்படின்னு ஆதாரம் காட்டுறாரு அவரு. இந்த மாதிரி உங்கள்ட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்கிறோம்.